வணக்கம் உறவுகளே, செம்பல்லி மீன் நாம் இப்போது கருப்பு வகையான நண்டு, சின்ன நண்டுகள் நண்டுகளை பயன்படுத்தி தான் நாம் இந்த செம்பல்லி மீன் இப்போ பிடிச்சிருக்கோம். ரொம்ப நேரம் ஓட வச்சுட்டேன், தளர்ந்து மெதுவாக தான் ஓடுது. காணொளி பதிவு பண்ணணுன்னா அப்படி தான் பண்ண முடியும். நாம் ரொம்ப நேரம் ஓட வச்சு அது தளர்ந்த அப்புறம் தான் காணொளி பதிவிடுகிறான் உறவுகளை. பாருங்கள், அருமையான செம்பல்லி மீன், ரொம்ப சுவையான மீன், ரொம்ப அரிய வகை மீன். பாருங்கள் உறவுகளை, நாம் இப்போ தான் பிடிச்சிருக்கோம் செம்பல்லி மீனை. குழம்புக்கும் கறி வைக்கிறதுக்கும் ஏற்ற ரொம்ப சுவையான மீன் உறவுகளை பாருங்கள். இது ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, இது சின்ன மீன் தான். ஆனால் இது இந்த இந்த வகையான மீன்கள் ரொம்ப பெருசாக வளரக்கூடியது. பத்து கிலோ பதினஞ்சு கிலோ அந்த மாதிரி சைஸ் எல்லாம் வளரக்கூடிய மீன்கள் தான் இந்த மீன்கள். இந்த மாதிரி இந்த வகையான மீன்கள் ரொம்ப சுவையான மீனும் கூட உறவுகளை பாருங்கள். நீங்கள் கிடச்சா மிஸ் பண்ணாதீங்க, வாங்கி சாப்பிட்டு பாருங்கள் உறவுகளை. இது ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, சின்னது தான் நாம் பிடிச்சோம். ஓகே தான், இருந்தாலும் ரெண்டு மூணு துண்டாக கட் பண்ணி நாம் சமையலுக்கு குழம்பு வைக்க பயன்படுத்திக்கலாம். நாம் பிடிச்ச மீனை திருப்பி தண்ணியில் விடுறதுக்கு மனசு இல்லை, சின்னதான்னு சொல்லி ரொம்ப சுவையான மீன் கூட. அதனால் நாம் இந்த மீனை சமையலுக்கு எடுத்துக்கிறதுக்காகவே நாம் பிடிச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இனி ஏதாவது ரெண்டு மூணு மீன்கள் கிடச்ச அப்புறம் சேர்த்தே சமையல் பண்ணி சாப்பிட்லான்னு தான் உறவுகளை பாருங்கள். நம்ம பிடிச்ச மீன் அருமையாக நீந்துட்டுருக்கு. நாம் அதை தூக்கி உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டு தூண்டில் கழிச்சிடலாம். பாருங்கள் உறவுகளை, நம்ம தூக்கி உள்ளே போட்டோம். அருமையான மீன் பாருங்கள் உறவுகளே, ரொம்ப சுவையான மீனும் அருமையான மீனும் கூட. ஓகே உறவுகளே, பாய்.